குஸ்பாண்டி, குஸ்பாண்டி, மெதுவா பேசு. எதுக்கு இத்தனை கத்து கத்துற? ஐயோ அத்தை, என்ன கத்த வேண்டாம், நீங்க எதுக்கு இத்தனை கத்து கத்துறீங்க? ஐயோ, சத்தம் போட்டு நீங்க ஊர் கூட்டிடுவீங்க போலயே. ஆமா, என்ன பிரச்சனை? அவங்க ரெண்டு பேரும் அப்படி உட்கார்ந்துட்டு இருக்காங்க, நீங்க குறுக்கா முறுக்கா நடந்துட்டு இருக்கீங்க. எல்லாம் உனக்காகத்தான். இது புரிஞ்சுக்காம இத்தனை கத்து கத்துற? எனக்காகவா? என்ன சொல்றீங்க? அட சுத்த அவர்கிட்ட பிள்ளையா இருக்கற நீ எல்லாம் எனக்கு போய் லவ் பண்ண? இங்க பாரு, எகுத்த வீட்டுக்கு யார் போறா வரான்னு விசாரிக்க வேண்டாமா? அதுதான் ஒளிஞ்சிருந்து அவங்க பாத்துக்கிட்டு இருக்காங்க. நானே அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ணலாம்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது தெரியாம லவ் பண்ணலாமா? நீ பண்ணோம் இதெல்லாம் நாங்க பண்ணிட்டு இருக்கிறோமாக்கும். பேச்செல்லாம் நல்லா தான் பேசுவீங்க, காரியமும் நல்லா இருக்கும். பேசாம உட்கார்ந்து வேடிக்கை பாரு, அங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பார்க்கலாம். சரி ஓகே. என்ன வீட்டு வாசல்ல ஒரு ஈ காக்கா குஞ்சு இல்ல? ஏக்கா கொஞ்ச நேரம் பொறுமையா இருக்கா, வருவாங்க. ஏனுங்கக்கா அந்த போய் டெரஸ்ல நின்னு என்ன பண்ணிட்டு இருக்கறான்? கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கான். என்ன பண்ணிட்டு இருக்கான்னு இங்க இருந்து பார்த்தா எப்படி தெரியும்? பக்கத்துல போய் பார்த்தா தான் தெரியும். ஏக்கா பேசாம அந்த போய் வீட்டுக்குள்ள போனா என்ன? ஐயோ வேண்டாம், அவர் சரியான சிடுமூஞ்சின்னு சொல்லுவாங்க. கோவப்பட்டு திட்டிட்டாருன்னா அப்புறம் வம்பா போயிரும். அட எங்களை எல்லாம் திட்ட முடியுமா? நாங்க தான் இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாத்தையும் திட்டி வெளியே அனுப்பிச்சு விட்டுருக்கோம். எங்களை திட்டதுக்கு இன்னொருத்தன் போறதுதான் வரணுமாக்கும். வாடி muppatha, ஒரு எட்டு உள்ள போய் பார்த்துட்டு வரலாம். அப்படியாக்கா? ஏக்கா முதல் டைம் மாப்பிள்ளை பார்க்க போறோம். வீட்ல குழிப்பணியாரம் செஞ்சு வச்சிருக்கிறேன், எடுத்துட்டு வரட்டுமா? அத்தை மாப்பிள்ளைனே முடிவு பண்ணிட்டீங்களா? ஆமா மாப்பிள்ளை தான் அவரு. அப்புறம் நீ இன்னமும் முடிவு பண்ணாம உட்காந்துட்டு இருக்கிற? அந்த பையன் இந்த காலனி விட்டு போகணும்னா உன்னை கல்யாணம் பண்ணிட்டு தான் போகணுமாக்கும். அப்படி சொல்ல muppatha. சரி சரி மது, அடுப்படிக்கு போனேன்னா ஒரு குண்டால் குழி பணியாரம் வச்சிருப்பேன், எல்லாத்தையும் எடுத்து போட்டு வா. அந்த வீட்டுல 3 பசங்க இருக்கிறாங்கல்ல, கொடுத்து போட்டு வரேன். சரிங்க அத்தை. மாப்பிள்ளைக்கு நோடு என்ன ஓட்ட ஓடுறான்னு பாரு. காலையில என் மாமன் சாப்பிட்டுட்டு இருந்தாப்ல. ஏண்டி உங்க மாமனுக்கு ரெண்டு குழி பணியாரத்தை வையின்னா அத்தை புக் படிச்சிட்டு இருக்கிற நீங்களே ஒண்ணு போய் வைங்கன்ட்டா. இப்ப அவ புருஷனுக்கு நானும் ஒன்னா ஓட்ட ஓடுறான் பாரு. புருஷனே முடிவு பண்ணிட்டீங்களா? மொத போவோம், அப்புறம் குழி பணியாரத்தை கொடுப்போம், அப்புறம் சம்பந்தம் பேசுவோம். அதுக்கு முன்னாடி எனக்கு ரெண்டு குழி பணியாரம் கொடுக்குறீங்களா? ஏடி இவளையெல்லாம் என்னடி பண்றது? எவ்வளவு சீரியஸான விஷயமா இருந்தாலும் திங்கறத குறியா இருக்கறா. ஏக்கா இவளையெல்லாம் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியலக்கா. அவ புருஷனை போட்டு அடி அடின்னு அடிக்கிறா, திருந்த மாட்டேங்கிறாளே. ரெண்டு குழி பணியாரம் கேட்டதுக்கு ரெண்டு பேரும் வாய்க்கு வந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. நான் வீட்டுக்கு போறேனாக்கும். போ, குழி பணியாரம் நிறைய சுட்டு வச்சிருக்கேன்னு muppatha சொன்னா. மத்தியானம் இலை போட்டு எல்லாத்துக்கும் தரேன்னா நீ சாப்பிடலன்னா வீட்டுக்கு போ. யார் சொன்னா? நான் எதுக்கு வீட்டுக்கு போறேன்? முதல்ல மாப்பிள்ளைக்கு போய் குழி பணியாரத்தை கொடுத்துட்டு வருவோம், அப்புறம் சௌகரியமா உட்கார்ந்து நம்ம திம்போம். ஏக்கா இவ திருந்தவே மாட்டாக்கா. அத்தை குழி பணியாரம் அத்தை. ஏண்டி அதுக்குள்ளவா இவ்ளோ ஸ்பீடாவா போயிட்டு வந்த? ஆனாலும் ரொம்ப ஸ்பீடா தாண்டி இருக்க. பாத்துமா, கல்யாணம் முடிஞ்சு இதே ஸ்பீடுல போயிடாத, சரியா? எங்களையெல்லாம் கொஞ்சம் கவனிச்சுக்கோ. <laughs> போங்க ஆண்டி. சரி சரி வாங்க போவோம். வீட்ல யார் இருக்கறீங்க? எப்பா யார் வீட்ல இல்லையா?
வாங்க, வணக்கம். நீங்கெல்லாம்?
அட என்ன தம்பி மறந்துட்டீங்களா? நீங்க இந்த வீடு கூடி வரும்போது நாங்கெல்லாம் வந்து விசாரிச்சோம்ல. உங்க வீட்டுக்கு எகுத்தாப்புல இருக்க காலனி, அங்க குடி இருக்கிறோம்.
அட ஆமா, வாங்க வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க.
தம்பி நம்மள பார்த்தோம் திகைச்சு போயிடுச்சு.
எதுக்கு இவங்கெல்லாம் வந்திருக்காங்க? வாங்க, என்ன விசேஷம்? எல்லாரும் ஒண்ணா வந்திருக்கீங்க?
அட ஒண்ணுமில்லைங்க தம்பி, எங்க வீட்ல குழிப்பணியாரம் செஞ்சோமாக்கும். எங்க வீட்ல குழிப்பணியாரம் செஞ்சோம்னா விசேஷம் தான். அதனாலதான் எடுத்துட்டு வந்தேன். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்களேன்.
ஏங்க இந்த குழிப்பணியாரத்தை தூக்கிட்டா இவ்வளவு தூரம் வந்தீங்க?
அட என்ன தம்பி இப்படி கேட்டு போட்டீங்க? குழிப்பணியாரம் என்ன சாதாரண விஷயமா? கடையில போய் கேட்டு பாருங்க, எங்கேயுமே கிடைக்காதாக்கும். அதுவும் குழிப்பணியாருக்கு ஃபேமஸ் இந்த muppatha. அட ஆமாங்க தம்பி, எங்க காலனில யார் வீட்ல ரசம் வச்சா கூட எல்லாருக்கும் கொடுத்துட்டு தான் சாப்பிடுவோமாக்கும். அடி பாவி அக்கா, குழம்பு குடு குழம்பு குடு குண்டான தூக்கிட்டு உன் வீட்டு வாசல்ல வந்து தவங்க இருந்தா கூட கொஞ்சம் ஒரு குழம்பு கண்ணுல காமிக்க மாட்டேன். இப்ப என்னமோ சொல்ற, ரசம் வச்சா கூட எல்லா வீட்டுக்கும் கொடுத்துட்டு தான் நீ சாப்பிடுவியா? ஏ கம்முனு அப்படி தாண்டி சொல்லணும்.
என்ன?
அட ஒண்ணும் இல்லைங்க, அவ அப்படித்தான் ஏதாவது சொல்லிட்டே இருப்பா. சரி சரி, குழிப்பணியாரத்தை சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஐயோ, இதெல்லாம் நான் சாப்பிட்டு பழக்கம் இல்லைங்க, நீங்க எடுத்துட்டு போங்க ப்ளீஸ்.
அட என்னங்க தம்பி, ஆசாசியா செஞ்சு கொண்டுட்டு வந்திருக்கிற, ஒரு பேச்சுக்காக வாங்கக்கா உட்காருங்கன்னு வாய் நிறைய கூப்பிடுறீங்களா? என்னமோ அந்நியானுங்களை விரட்டுற மாதிரி விரட்டிட்டு இருக்கீங்க.
ஐயோ சாரிங்க, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. நீங்க இதெல்லாம் எடுத்துட்டு வராதீங்க, எங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. எங்களுக்கு தனியா இருக்கதான் பிடிக்கும்.
ஏக்கா என்ன இப்படி பேசுறா? ஏ அந்த பையன்கிட்டலாம் சைலண்டா பேசினா வேலைக்கு ஆகாது, கொஞ்சம் சென்டிமெண்டா போடுவோம். ஐயோ தம்பி மன்னிச்சுக்கோங்க, தெரியாம எடுத்துட்டு வந்துட்டேன். நீங்களும் என் தம்பி மாதிரி இருக்கிறதுனால தான் இதை செஞ்சு எடுத்துட்டு வந்தேன். இப்பதான் தெரியுது என் கூட பிறந்தவன் கூட பிறந்தவன் தான், நீங்க வேத்தாது தானே.
என்ன சொல்றீங்க, தம்பியா?
ஆமா, என் தம்பி தங்கச்சி எல்லாம் எனக்கு ஊர்ல இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் விட்டு போட்டு இங்க ஒருத்தரை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன். அவங்க ஞாபகம் வரும்போதெல்லாம் எதையாவது செஞ்சு யாருக்காவது கொடுத்து கொஞ்ச நேரம் சந்தோஷமா பேசிட்டு இருப்பேன். ஆமாங்க தம்பி, நாங்கெல்லாம் வெளியூர். என் புருஷங்களுக்காக எல்லாத்தையும் விட்டு போட்டு இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். உங்களை எல்லாம் பார்த்தா கூட பிறந்தவங்க மாதிரி இருந்துச்சு, அதனாலதான் அவ்வளவு ஆசையா செஞ்சு கொண்டு வந்தா. நான் நாளைக்கு ரசகுல்லா செஞ்சு எடுத்துட்டு வரலான்னு இருந்தேன். நீங்க என்னடா இப்படி பேசுறீங்க?
கதிர், என்னாச்சு? என்ன பிரச்சனைங்க? டேய் என்னடா இது, சரியான நியூசன்ஸா இருக்கு. பார்த்து பேசி உங்களை அனுப்பி விடுறா.
அக்கா மாப்பிள்ள போயிட்டாரு, இவன் என்ன வந்திருக்கிறான்? உட்காந்து குழி பணியாரத்தை மொத்தமா முடிச்சிருவானோ? muppatha, இவனுக்கு கொடுக்கறதுக்கு பேசாம குழி பணியாரத்தை எனக்கு கொடுக்கலாம். வா கிளம்பிடலாம். ஏதாவது சென்டிமெண்ட் சீனை போட்டு கிளம்புவோண்டி. ஆசையா தம்பிக்குன்னு செஞ்சு கொண்டு வந்தேன், இப்படி மூஞ்சில அடிச்சு பேசி போறாரு. வாங்க வீட்டுக்கு போலாம்.
அட எதுக்கு இப்ப அழுகுறீங்க? அவன் அப்படித்தான் சீடு மூஞ்சித்தனமா ஏதாவது பேசிட்டு இருப்பா. என்னை பார்த்தாலும் உங்க தம்பி மாதிரி தெரியலையா? நானும் அவன் வயசு தான்.
உன்னையெல்லாம் தம்பி மாதிரியே இருக்குது, தாத்தா மாதிரி இருக்குது. muppatha குழி பணியாரத்து மேல கண்ணு வச்சிட்டாண்டி. இல்லைங்க தம்பி, அவர் இப்படி பேசிட்டு போறாரு, நான் கிளம்புறோம்.
அட உங்க தம்பி மாதிரி இருக்கிற என்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு போங்க. குடுங்கும் போது நான் சாப்பிட்டு பாக்குறேன். அக்கா ரொம்ப நன்றிக்கா. குழிப்பணியாரத்தை பூரா சாப்பிட்டுட்டு உங்களுக்கு நான் மெசேஜ் பண்றேன். உங்க கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்டு போறீங்களா?
ஏண்டி muppatha, குழி பணியாரத்தையும் திம்பானாமா நல்லா இருக்குன்னு ஒரு மெசேஜ்ல தான் சொல்லுவாராம். இப்படிப்பட்ட தம்பி உனக்கு தேவையா? அது வந்து தம்பி, குழி பணியாரம் உங்களுக்கு பிடிக்காதுன்னு நினைக்கிறேன். நான் வேணா எடுத்துட்டு போயிட்டுங்களா?
யாரு சொன்னது? எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்ல, கடையிலேயே சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கு செத்து போச்சு. இன்னைக்கு ஒரு நாள் ஜாலியா சாப்பிடலாம். அப்புறம் உங்க எல்லாத்தையும் நான் அக்கா அக்கான்னு கூப்பிடுறேன். எனக்கு சாப்பாடு மட்டும் சமைச்சு கொண்டு வந்து தரீங்களா? டெய்லியும் கடையில சாப்பிட முடியல, நாக்கெல்லாம் செத்து போச்சு.
அதெல்லாம் இருக்கட்டும், எதுக்கு இந்த தம்பி சிடு சிடுன்னு இருக்குது? யார்கிட்டயும் நல்லா பேசாதா?
இன்னும் அவங்க கிளம்பலையா? இந்த அனுப்பிடுறேன், நீ உள்ள போ. ஐயோ மெதுவா பேசுங்க, சண்டைக்கு வந்துட்டு போறா. அவன் ஒரு சிடு மூஞ்சி, எல்லாத்துக்கும் கோவப்படுவான். ஆனா ரொம்ப நல்லவன்.
ஏனுங்க தம்பி, உங்களுக்குலாம் இன்னும் கல்யாணம் ஆகலையா? உங்களுக்கு அம்மா அப்பாலாம் இல்லையா? எல்லாத்தையும் கூட்டிட்டு வரலாம்ல. இவ்வளவு பெரிய வீட்டுல நீங்க 3 பேர் தான் இருக்கிறீங்களா?
அட ஆமாங்க, என்ன பண்றது, என் ஃப்ரெண்டுக்கு தான் கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணோம். ஒரு சூழ்நிலையில கல்யாணம் நின்று போச்சு. ஏய் அங்க என்னடா பேசிட்டு இருக்கிற? இன்னுமா அவங்க போகல? ஐயோ நீங்க இருந்தீங்கன்னா அவன் ரொம்ப கோவப்படுவான். உங்க ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு போங்க. நான் சாப்பிட்டு முடிச்சதும் உங்க வீட்டு வாசல்ல கொண்டு வந்து இந்த குண்டான வச்சிடுறேன், சரியா? ஆமா, உங்க வீடெல்லாம் எங்க இருக்கு?
தம்பி, உங்க வீட்டுக்கு எகுத்தாப்புல காலனி இருக்குதுல, அங்கதான் இருக்கிறோமாக்கும். muppatha வீடு எதுன்னு கேட்டா எல்லாரும் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்ல, நீங்க எங்க வீட்டுக்கு கண்டிப்பா வரணும். உங்க ஃப்ரெண்டையே கூட்டிட்டு வந்துருங்க. வித்தா விதமா சமைச்சு போடுறேன், சரியா?
அப்போ மத்தியான சாப்பாடு எங்களுக்கு கிடைக்குமா?
கண்டிப்பா கிடைக்கும். முதல்ல உங்க நம்பர் சொல்லுங்க. நம்பர் எல்லாம் நோட் பண்ணிட்டேன். எங்க மாமியார் வீட்டுக்காரர் இல்லாத போது உங்களை கூப்பிடுறேன், வந்து சாப்பிட்டு போங்க, சரியா?
சரிங்கக்கா, ரொம்ப thanks.
Okay okay, மறக்காம இந்த குழிப்பணியாரத்தையும் தம்பி கொடுத்துருங்க. அவரும் சாப்பிட்டாருன்னா கொஞ்சம் சந்தோஷப்படுவேன்.
ட்ரை பண்றேன். அவன் சாப்பிடலன்னா என்ன கோச்சுக்காதீங்க.
வாடி muppatha, அதான் எல்லா குழிப்பணியாரையும் கொடுத்துட்டியே, வா போவோம். நான் ரெண்டு கேட்டா கொடுக்க மாட்டாங்க, யாரோ கேக்குறாங்க, எல்லாருக்கும் கொடுக்குறான். வாய மூடுறியா தம்பி? பாய் பாய் பாய்.
அப்பாடா, முத விக்கி கால் பண்ணி மத்தியானம் சாப்பிட வர சொல்லிடணும். அவங்க வீட்டில் சாப்பாடு நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு தூக்கத்தை போட வேண்டியதா. ஹாய் அக்கா.
வாங்க தம்பி, சொன்ன மாதிரியே வந்துட்டீங்க.
டேய், யாரோ அக்காங்க கிடைச்சாங்கன்னு சொன்ன, இதுங்கெல்லாம் ஆன்டிக்க மாதிரி இருக்கு. ஏய், மத்தியானம் கிடைக்கிற சாப்பாட்டுல மண்ணள்ளி போட்டுறதுடா.
என்ன தம்பி குசு குசுன்னு சொல்லுது?
அது ஒன்றும் இல்லைங்கக்கா, இவங்கெல்லாம் அக்காங்க இல்ல தேவதைன்னு சொல்றான்.
என்ற வீட்டுக்கார அப்பவே சொன்னாரு, நான் தேவதை மாதிரி இருக்கேன்னு.
தூ கருமத்தை, இந்த பொய்யும் ஒருத்தன் சொல்லிட்டு திரியிறான் பாரு.
சரி சரி தம்பி, அவர் வரலீங்களா? நீங்க மட்டும் வந்திருக்கீங்க.
ஐயோ, நாங்க வந்து தெரிஞ்சாலே அவன் பிச்சு போடுவான் பிச்சு. தெரியாம வந்திருக்கிறோம்.
ஏமா மது, மது பக்கத்து வீட்டுக்காரங்களும் வந்திருக்காங்க, கொஞ்சம் வா. என்னத்த மது, இவங்க தான் நம்ம காலனிக்கு பக்கத்துல புதுசா கொடுத்துன்னு வந்திருக்காங்க. வணக்கம் சொல்லிக்கோ. வணக்கம். நீங்களா?
நீங்களா?
நல்லா பாருங்கடா.
டேய், இந்த பொண்ணு எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குல்ல. டேய், நம்ம கதிர் பஸ் ஸ்டாப்ல ஒரு பொண்ணுக்கு ப்ரப்போஸ் பண்ணல, அந்த பொண்ணுடா இது. டேய், அந்த பொண்ணு இவங்க கிட்ட சொல்லி அடி வாங்கி கொடுக்க போதாடா. இது நடந்து ரொம்ப நாள் ஆச்சேடா, இப்பவா அதுக்கு பலன் கிடைக்கணும். நம்ம வந்து மாட்டிட்டோமேடா.
ஹாய், எப்படி இருக்கீங்க? உங்க ஃப்ரெண்ட் எப்படி இருக்காங்க?
ஆமா, நீங்க எங்க இங்க? நீங்க கோயம்புத்தூர்ல தானே இருந்தீங்க?
ஆமாங்க, இங்க எங்க அத்தை வீடு இருக்கு, நான் வந்திருக்கேன். நீங்க எங்க இங்க? மது, இவங்கள உனக்கு தெரியுமா? என்னது தெரியாத மாதிரி கேக்குறீங்க? ஏன் தம்பி, மது ஞாபகம் இருக்குங்களா?
அவங்கள மறக்க முடியுமாங்க? பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு நாள் நாங்கெல்லாம் போய் கலாய்ச்சிட்டோங்க. சாரிங்க.
ஐயோ, இதனால என்ன இருக்குங்க, நான்லாம் மறந்துட்டேன். மது, பொய் சொல்லாத, மறந்துட்டேன்னு. அத்தை, அட உண்மையை சொல்லு மது, அப்பதான் அவங்களுக்கு தெரியும்.
என்ன உண்மைங்க?
தம்பி, மது உங்க ஃப்ரெண்ட உயிருக்கு உயிரா காதலிக்கிறா.
என்னது, லவ் பண்றாங்களா?
அதுதானப்பா அவ தமிழ்ல சொன்னா.
செத்தோம். அவங்கிட்ட போய் சொன்னோம், இன்னைக்கு எங்களுக்கு சமாதி கட்டிடுவான். டேய், சோறு வேண்டாம் ஒண்ணு வேண்டாம், வாடா போடா.
இல்லைங்க தம்பி, அது எப்படி போயிருவீங்க? என்ற மதுவுக்கு ஒரு வழி காட்டிட்டு போங்க.
என்னது, நாங்க வழி காட்டணுமா? எம்மா தாயே, உங்க எல்லாருக்கும் சேர்த்து ஒரு பெரிய கும்பிடா நான் போடுறேன். எங்களை விட்டுருங்கம்மா, எங்க ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்சிச்சு எங்களை கொன்னே போடுவான்.
அத்தை விடுங்க அத்தை, இவங்களை போய் எதுக்கு டிஸ்டர்ப் பண்றீங்க? நீ கம்முனு இரு மது, உனக்கு ஒண்ணுமே தெரியாது. தம்பிங்களா, கதை என்னன்னு சொல்லிடுறேன், கேட்டுட்டு நீங்களே ஒரு முடிவு சொல்லுங்க.
என்னக்கா பிரச்சனை?
இங்க பாருங்க, என்ற மது பஸ் ஸ்டாப்ல நிக்கும் போது உங்க ஃப்ரெண்டு வேணா லவ் சொல்லிருக்கலாம், ஆனா அது பிராங்க்னு அவர் போயிட்டாரு. ஆனா இவ அது வாழ்க்கைன்னு வாழ்ந்துட்டு இருக்கிறா.
என்னங்க சொல்றீங்க? அது பிராங்க் தான் நாங்க சொன்னோமே.
அது சரிங்க, ஆம்பளை பசங்க நீங்க சொல்லிட்டு போயிட்டீங்க, பொம்பளை பிள்ளை இருக்கணும்ல, அவ பூரா உங்க ஃப்ரெண்டு ஞாபகத்திலேயே தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறா. இப்ப கூட பாருங்க, கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை எல்லாம் பார்த்தாச்சு, கல்யாணம் வேண்டாம்னு அழுது அடம் முடிச்சு இங்க வந்திருக்கிறா. கடைசியில பார்த்தோம்னா நீங்களே இங்க வந்திருக்கிறீங்க. அது மட்டும் இல்ல, உங்க ஃப்ரெண்டு வேலை பார்த்த கம்பெனில தான் இவ்வளவு வேலை பார்த்துருக்கா. ஆனா ரெண்டு பேரும் முன்ன பின்ன பாத்துக்கிட்டதே இல்ல. இதுல இருந்து என்ன தெரியுது?
இதுல இருந்து என்ன தெரியுது? ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்காது நல்லதுன்னு தெரியுது. ஆளை விடுங்க, நாங்க போய் எங்க வேலையை பார்க்குறோம்.
அட என்ன தம்பி அப்படி சொல்லிட்டீங்க? அட குழிப்பணியாரத்துல வாங்கி தின்னீங்கல்ல, இப்படி சொன்னா எப்படி?
எம்மா தாய்ங்களா, குழி பணியாரத்துக்கும் காசு வேணா கொடுத்துட்றோம், எங்களை ஆள விடுங்க. ஏய் வாடா போலாம்.
போங்க தம்பி போங்க, ஒரு பொண்ணோட வாழ்க்கை கெடுத்துட்டு நல்லா போய் சந்தோஷமா இருங்க.
என்னது வாழ்க்கையா கெடுத்துட்டோமா?
ஆமா, சும்மா நிக்கிற பொண்ணுகிட்ட வந்து நீங்களே லவ் சொல்வீங்களாமா, அப்புறம் பிராங்க்னு போவீங்களாமா, இதெல்லாம் ஒரு பொழப்பு.
என்னங்க இப்படி பண்றீங்க?
இப்படி பண்ணாம நீங்க தான் என் ஃப்ரெண்டுக்கு ஒரு வழியை சொல்லணுமாக்கும்.
ஐயோ சரி போங்க, நடக்கிறது நடக்கட்டும். முத சோத்தை போடுங்க, சாப்பிட்டு போட்டு எல்லாரும் கூடி உட்காந்து ஒரு முடிவு பண்ணுவோம், சரியா?
ஆ இப்ப சொன்னீங்களே இது கரெக்ட். அதோ இலையை போடு, எல்லாரும் சாப்பிடலாம், சாப்பிட்டு முடிவு பண்ணுவோம். அத்தை இதெல்லாம் வேண்டாம் அத்தை. ஆனா நீ வேற கம்முனிரே, புள்ளைங்க வந்திருக்காங்க, நல்ல முடிவா சொல்லிட்டு போவாங்க.
உங்களுக்கு நல்ல முடிவு கிடைக்கும், எங்க ரெண்டு பேத்துக்கும் கெட்ட முடிவு தான்.
மக்களே நீங்க தான் சாட்சி. தம்பிங்க எல்லாம் சாப்பிட்டு போட்டு சாவகாசமா முடிவு பண்ணலான்ட்டாங்க. அதனால நாங்க சாப்பிட்டு போட்டு வந்துடுறோம். எல்லாரும் நாளைக்கு 11 மணிக்கு அடுத்த எபிசோடு பார்க்க மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எங்களெல்லாம் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. போயிட்டு வரோம். ஆனா நாளைக்கு 11 மணிக்கு திரும்பி வந்துருவோம். முதல் கல்யாணத்தை பத்தி நல்ல முடிவா எடுப்போம். ஒருதலை காதல் சீக்கிரமா இருதலை காதலா மாறிடும். போயிட்டு வரேங்க.